வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, உங்கள் laknam உம் பதினோராம் இடமும். பதினோராம் இடம் என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பதினோராம் இடம் பல நல்ல விஷயங்களும் சில கெட்ட விஷயங்களும் அடங்கியிருக்கு. மேக்சிமம் நல்லது தான், கெட்டது அப்படின்றீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பதினோராம் இடம் உங்களுடைய உபஜயஸ்தானத்தின் ஒரு முக்கியமான ஒரு பகுதி பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை எல்லாமே நிறைவேற்றுற ஒரு இடமா இருக்கும். நீங்கள் ராவணனோட பையன் வந்துட்டு பிறக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களையும் பதினோராம் இடத்துல தான் வந்துட்டு நிற்கணும் அப்படிங்கிறது ஒன்று சொன்னாங்க. அப்படி இருந்ததுன்னா அவரால் யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பகுதி வந்துட்டு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் அந்த இது பக்கம் போகும்போது தப்பாக நடந்தது. அவருடைய மகன் வந்து ராமபிரானால் வந்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பதினோராம் இடம் அவ்வளவு ஒரு வலிமையான ஒரு இடம். சரிங்களா? ஸோ இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு என்னென்ன தரும்? எல்லாமே தரும். எப்படின்னா, இது காம திரிகோணத்தின் மூன்று ஏழு பதினொன்றுங்கிற இடத்துல வந்து பதினோராம் இடம் ஒரு முக்கியமான இடமா வரும். சரிங்களா? இப்போ இனி ஒவ்வொரு லக்னத்திற்கும் வந்துட்டு இந்த பதினோராம் இடம் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறது ஒன்று எடுத்துக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சர லக்னங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக வரும். சரிங்களா? மீதி இருக்கிற அப்போ இந்த ஸ்திரம் உபயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக பெற்றிருக்காது. ஸ்திரம் வந்து ஒம்பது, உபயத்துக்கு வந்து ஏழு அப்படிங்கிறது ஒன்று கரெக்டாகும். சரிங்களா? ஸோ இந்த பதினோராம் இடம் மேஷ லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் வீடாக வரும். மேஷ லக்னத்திற்கு இந்த லக்னாதிபதிக்கு சனி பகவான் வந்துட்டு கடும் பகை. பட் அப்படி இருந்தாலும் பத்தாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் ரெண்டு உபஜயஸ்தானத்திற்கும் வந்துட்டு மேஷத்துக்கு வந்து பொறுப்பாகுது. ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை ஆட்களை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அதிகாரத்தில் மட்டுமே செலுத்தி அவங்க வழிநடத்துறதெல்லாம் கொஞ்சம் அக்கறையாகவும் அன்பாகவும் இருந்து வழிநடத்தி கொண்டு போனாலே வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஷ்னரி கடை ப்ளஸ் கிஃப்ட் ஷாப் இருந்த கடை நடத்திட்டு இருக்கிற ஒரு வட இந்திய ஒரு தொழிலதிபர். சரிங்களா? அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஷ லக்னத்தில் இருக்கார் அப்படிங்கிறப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது பேரை வச்சு வேலையை வாங்குறார். இப்போ அந்த வேலையாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று கூடியவங்களாம் வர்றதுனால அடுத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினொன்றாம் இடத்துக்கு ரெண்டாவது இடம் பன்னிரெண்டாம் இடம். ஸோ இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தூரதேச பிரயாணம், ஒரு மறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம். சனி பகவான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நட்பு நிலை பெறுகிறார். அதே மாதிரி இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒன்பதாம் இடமான குரு பகவான் வீடாக வரும். ஸோ அங்கேயும் வந்து சனி பகவான் நட்பு நிலை பெறுகிறார். ஸோ அப்போ என்ன பண்ணணும், இவங்க இருக்கிற வேலைக்காரங்களை அவங்களோட குழந்தைங்களோட படிப்பு செலவுகளுக்கும் இல்லை அவங்களே படிக்கிற ஆளாக இருந்தாங்கன்னா அவங்களோட படிப்புக்கும் நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கிறது வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது ஒரு விஷயம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டூர் அப்படிங்கிற ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது ஒரு ஆன்மீக ஒரு யாத்திரையாக கூட இருந்தால் இன்னும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த ஒன்பது பன்னெண்டு குருவோட வீடாக வர்றதுனால ஒரு ஆன்மீக யாத்திரையாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா துபாய்க்கே கூட ஒரு மூணு நாள் டூர் அப்படிங்கிறது கூப்பிட்டு போவாங்க, ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வர்றது எல்லாமே நடக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா கும்பம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காற்று ராசியாக வர்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு கடல் கடந்த பயணம் வந்து ஒரு ஃப்ளைட்டில் அவங்களோட எம்ப்ளாயீஸை வந்து கூப்பிட்டு போகிறப்போ அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆல் ஓவர் இந்தியாவில் வந்துட்டு சில பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சு நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் அது முடியாட்டினாலும் அவங்க குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறது ஒரு நல்ல விதத்தில் வந்துட்டு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் இந்த பதினோராம் இடம். சரிங்களா? அடுத்து ரிஷப laknam. ரிஷப லக்னத்துக்கு பதினோராம் இடம் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே லக்னாதிபதியே போய் உச்சமாவார், மீனம். சரிங்களா? ஸோ பதினொன்றாம் இடம் இவங்களுக்கு என்ன விதமான விஷயம்னா குருவோட வீடாக வருது பதினோராம் இடம். இப்போ இவங்களுக்கு அதே ரூலை அப்ளை பண்ணோன்னா இப்போ இந்த பதினோராம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சனிபகவான் வீடாக வரும். இப்போ இவங்க பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடாக வரனால இவங்க வந்து குருவே பாதகாதிபதியாக வர்றாரு இந்த ரிஷப லக்னத்துக்கு. சரிங்களா? ஸோ குருவுக்கு வந்துட்டு எந்த விதமான பணிவிடைகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு அவங்களுக்கு தேவையான வீட்டு பொருள்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த பதினோராம் இடம் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சார் என்ன செய்யலாம் சார்னா உங்கள் குருவுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கோச்சிங்கில் சென்டரில் ஜாயின் பண்ணி விடுறது, அவங்களோட காலேஜ் செலவை எடுத்துக்கிறது, இல்லாட்டி அவங்களோட ஸ்கூல் செலவை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு, குரு உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ அந்த பாதகத்தை நீங்கள் எப்படி சரி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறப்போ வந்துட்டு உங்கள் லக்னாதிபதி மூலிமா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சுகபோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுன laknam. மிதுன லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி செவ்வாய் பகவான் வீடாகவே வரும். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் பாதகாதிபதி சார், ப பயங்கர பகையலி ஆச்சு சார், அவர் எப்படி சார் நல்லது செய்வார் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பதினோராம் இடத்துக்கு அதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் குருவோட வீடாக வரும். அட் the same time வந்து பாதகாதிபதியாக வந்து ஏழாம் வீட்டுக்கு வந்து மனைவி ஸ்தானமே வரும், நட்பு ஸ்தானமே வரும். நீங்கள் வந்து உங்களுடைய நட்புகளுக்கும் நண்பர்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கடனாக ஒரு பொருள் வந்து கேட்கும்போது தயவுசெய்து நீங்கள் கடனாக எதுவும் கொடுக்க வேணாம். உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குதோ, எந்த அளவில் உங்களால் உதவி செய்ய முடியுமோ அந்த அளவில் மட்டும் செஞ்சுட்டு அது திரும்ப வராட்டியும் பரவாயில்ல, தயவுசெய்து அதை உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா செவ்வாயும் குருவும் உங்கள் லக்னத்துக்கு பெருசாக ஒன்றும் நல்லது செய்ய போகிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் புண்ணியமாகவே செஞ்சிட்டிங்கன்னா நல்லது. உங்கள் ஒய்ஃபை நல்லபடியாக நீங்கள் கேர் பண்ணி கொண்டு போயிட்டீங்கனாலே உங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லபடியாகவே கொண்டு போயிடும் மிதுன லக்னத்திற்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி எதுவும் செய்யாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத மட்டுமே வச்சு செஞ்சிங்கன்னா நல்லது. ஏன்னா கடனும் மிதுனும் வந்து பெருசாக பிரிக்க முடியாது. அதனால் கடனை வாங்குகிற விஷயத்தை வந்துட்டு செவ்வாய் பகவானே ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வந்துட்டு அந்த கடன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் அளவாக வச்சுக்கிட்டு உங்களோட நண்பர்களுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணிங்கனாலே இந்த பதினோராம் இடம் நல்லபடியாக வலுப்பெற்று வரும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரத்த தானம் செய்கிறதும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த பதினோராம் இடம். சரிங்களா? மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இந்த சகோதரம் சார்ந்த விஷயங்களை வந்துட்டு பார்த்திங்கன்னா சில மனக்கசப்புகள் வந்து உண்டு பண்ணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வெளியூரில் தான் வெளிநாட்டில் அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க வரும்போது பண்ணுற சேட்டைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக போகிறது ரொம்ப நல்லது. உங்கள் சகோதரருக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் நல்லபடியாகவே செஞ்சு கொடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலைமை கொடுக்கும். அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வீடாக வரும். ஸோ சுகபோகங்களுக்கு பல விஷயங்கள் நல்லா செய்யப்படும். பெண்களாலேயே சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய விதி இந்த கடகலக்னத்துக்கு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சுகபோகங்களுக்கு பயன்படுத்தாமல் அவங்க ஒரு போதை வசுவை பார்க்காம அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கும், அவங்களுக்கும் சில பிரச்சனை இருக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க சார்ந்த விஷயங்கள் நீங்கள்லாம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அது உங்கள் ஒய்ஃப், உங்கள் அம்மா, உங்கள் பெண் குழந்தைகள், அதுக்கப்புறம் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க. ஓகேங்களா? ஆனால் அதுலேயும் எதுவுமே ஒரு பிரதிபலன் பார்த்து தயவுசெய்து செய்யாதீங்க. சுயநலம் இல்லாமல் பொதுநல நோக்கத்தோடு நீங்கள் அணுகுனீங்கன்னா இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தையும் உங்களுக்கு அந்த பதினோராம் இடத்து தசாபுத்தி வரும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக டெவலப்மெண்ட் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் வந்து புதனோட வீடாக வரும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்போவுமே ஒரு ஜாலியான மனநிலைமை இருக்கக்கூடியவர். நீங்கள் உங்கள் வேலைக்காரங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு கூட்டு போகிறதுக்கு ஒரு சினிமா டிக்கெட் கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் கம்பெனியில் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற ஓனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு படம் வருதுன்னா அந்த படத்துக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனுக்காக அவங்களே வந்து டிக்கெட் புக் பண்ணி நிறைய பேர் கூட்டு போவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஸ்ஸு மீடியா ரிலேட்டடாக வந்து புதனோட இதுக்குள்ளே வர்றதுனால அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்ஸு ஹெல்ப் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் மீடியாவில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு கொடுக்க மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து அவங்களுக்கு வீடு கொடுக்குறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். ஸோ பதினோராம் இடம் உங்களுக்கு நல்லபடியாக வலுத்து போகும். சரிங்களா?
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி laknam. கன்னி லக்னத்துக்கு பதினோராம் இடம் வந்து சந்திரன் வீடாக வரும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனநிலை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய மக்கள். புதனும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ரெட்டை மனநிலைமை கொண்ட ஒரு கிரகம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளானட்ஸு. புதனுக்கு வந்துட்டு சந்திரனை சுத்தமாக பிடிக்காது. பட் சந்திரன் வந்து புதன் ரொம்ப விரும்புவார். ஸோ உங்கள் அம்மாவுக்கு தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லது நிறையா பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்யுங்க. அதே மாதிரி அம்மா வழியில் இருக்கக்கூடிய, அம்மா வயதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தர் ஒரு உறவுகள் இருந்தாங்கன்னா அந்த உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க. இந்த சித்தப்பா இந்த மாதிரி விஷயங்கள், மூத்த சகோதரத்துவம், இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அவங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் அதையெல்லாம் கலைஞ்சு அவங்க கூட ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைமையில நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறப்போ உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் வந்து நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துலா laknam. துலா லக்னத்துக்கு பதினோராம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம வீடாக வரும். ஸோ மெயினாக அரசியல் தலைவர்கள், அரசியல் சார்ந்த கட்சியில் இருக்கவங்க அவங்களுடைய தேர்தல் காலத்தில் வந்து நீங்கள் நிதி உதவி செய்கிறது மற்றது எல்லாமே நீங்கள் செய்யுங்க. பட் வந்து ரொம்ப ஓவராக உள்ளுக்குள்ளே போய் அட்டாச்மெண்ட் ஆக வேணாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்து அமையும். மெயினாக இதில் இருக்கிற பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துக்கு நேர் எட்டுலேயே போய் அவர் ஆட்சி பெற்று அமையிறதுனால இந்த நிறைய பேர் வந்து வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் செட்டப் வந்து வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல் சைடில் வந்துட்டு உங்களோட டியூட்டிஸையும் சரி டேக்ஸஸையும் சரி சரியாக கட்டிட்டு கொண்டு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த பதினோராம் இடம் சார்ந்த பாதகம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து கடுமையாக குறையும். அதே மாதிரி வந்து அப்பா பேச்சை வந்துட்டு கேட்குறது நல்லது. நிறைய பேர் அப்பா பேச்சை கேட்குறது வந்து இந்த லக்னத்தில் இருக்கவங்க பெருசாக கேட்க மாட்டாங்க. கேட்டுக்கிட்டாங்கன்னா லைஃப் வந்துட்டு நல்லா இருக்கும். எல்லா விஷயமும் கேளுங்கன்னு சொல்ல வரல, எல்லாத்தையும் தூக்கி பார்த்து விடுங்க, தராசு மாதிரி உங்களோட சிம்பிள் மாதிரி. அதில் எது நல்லது இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிங்கன்னா இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு ஏற்றமிகு இதாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினோராம் இடம் வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடாக வரும். டாக்குமெண்ட் விஷயத்தில் வந்து நிறைய பேர் ஏமாந்து போவீங்க. கடன் பத்திரத்தில் கையெழுத்து போட்ட போவும் சரி, டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணுறது எல்லாமே பெருசாக மிஸ் ஆகிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வக்கீலுக்கு நீங்கள் வந்துட்டு செய்யக்கூடிய உதவிகளும் வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் நிறைய வக்கீல்ஸு மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களால் உதவிகள் வந்து செய்யுங்க. அவங்க குடும்பத்திற்கும் அவருக்கும் ஏதோ ஒரு தேவைகள் இருந்ததுன்னா சின்ன சின்ன தேவைகள் உங்களால் முடிஞ்ச விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட் ரைட்டர்ஸும் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமாவில் கதை எழுதுகிறவங்க இந்த இதுக்குள்ளே சர்க்கிள்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச குறைந்த விலையில் ஏதோ ஒரு சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்கறது உங்களுக்கு இந்த பதினோராம் இடத்தை வந்து நல்லபடியாகவே டெவலப் பண்ணி கொடுக்கும். அவங்களுக்கு மூலம் நல்லா ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது நீங்கள் கண்கூடாகவே உணர ஆரம்பிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறப்போ. சரிங்களா? அடுத்து தனுசு laknam அப்படின்னு எடுத்திங்கன்னா பதினோராம் இடம் அப்படின்னு ஒன்று எடுத்து வரும்போது துலாம் வரும்.
ஸோ பெண்களுக்கும் பெண் சார்ந்த விஷயங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் மரியாதை கொடுத்து அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். இவங்க மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபு பண்ணுற சில செலவுகள் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா காஸ்டியூம் காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. அது மூலியமாகவே சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நிகழ்வாகவே இருக்கும். ஏன்னா தனுசுக்கு வந்துட்டு சுக்கிரன் வந்துட்டு அவ்வளோக்கு பெருசாக பிடிக்காது. ஏன்னா பதினோராம் வீட்டில் வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியும் பெறுவார், நாலாம் வீட்டில் உச்சமும் பெறுவார். ஸோ வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஹவுஸ் ஹோல்ட் குட்ஸ்ன்னு வாங்கி வைப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லி உங்கள் ஒய்ஃப் கிட்ட கொண்டு போயிட்டீங்கனாலே நல்லாயிருக்கும். வேலை செய்கிற இடத்துல பெண்கள்னால சில பிரச்சனை சந்திக்க வேண்டி வரும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து அப்ரைசல் பண்ணிவிட்டு அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டீங்கனாலே இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு நல்லபடியாகவே நல்ல ஒரு விஷயமான சந்தோஷமான விஷயங்களும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்து மகர laknam. மகர லக்னத்துக்கு பதினோராம் இடம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக வீடாக வரும். இந்த மகர லக்னத்துக்கு விருச்சிக வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப்டு தான். பட் இருந்தாலும் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த விருச்சிக வீடு அமையும். விருச்சிக வீடு வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் எட்டாவது வீடு, எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் யூனிட் வச்சுருக்கவங்க, கவர்மெண்ட் ரிலேட்டட் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த பதினோராம் இடம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஸோ உங்கள் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக வந்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்துட்டு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறது, ஒரு சாப்பாடு பண்ணுறது, ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் போய்ட்டு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீக்கெண்டில் ஒரு பிளான் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இந்த மகர லக்னத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஹெல்த் இன்சூரன்ஸையும் தாண்டி அவங்க குடும்பத்திற்கு யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு நோயில் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள போய் நேரில் பார்த்து அவங்களுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது இந்த பதினோராம் இடம் நல்லபடியாகவே அவங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லான விஷயம் வந்து செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்ப laknam. கும்ப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பதினொன்று கூடிய வரை குருவே வராரு. ஸோ குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயத்துக்காக இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் புண்ணிய காரியங்களுக்கும், இந்த கோயிலை வேலை செய்கிற பூசாரிகளுக்கும், மத குருமார்களுக்கும், ஆலயம் கட்டி புனரமைப்பு பண்ணுற அறங்காவலர் குழுக்களுக்கும் இதனால் இவங்களை முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிக்கிட்டே வரும்போது இவங்களுக்கு பதினோராம் இடம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அருமையாக நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்கூடாவே உணரலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் தெரியக்கூடிய இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இவங்களுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் இந்த ஆன்மீக யாத்திரைக்கு போகிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏழை மக்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வழித்தோன்றலாக இருந்து நீங்கள் முன்னாடி நின்னு அழைச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பதினோரு இடம் சகல விதத்துலையும் சந்தோஷத்தையும் தருங்க. அடுத்து மீன laknam. மீன laknam எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு பதினோராம் இடம் வந்து சனிபகவான் வீடாக வரும். இவங்க வந்து மெயினாக இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, முதியோர்கள், இந்த ரோட்டை பிச்சை எடுக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, சலூன் கடையில் இருக்கிறவங்க, இவங்களுக்குள்ளால முடிஞ்ச ஹெல்ப்பு பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணி நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கு வந்து உடல்நலம் சரியாகிறதுக்கும் மனநலம் சார்ந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்டான மெடிசன்ஸ் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடம் வந்து ரொம்ப வலுத்து அது மூலிமா சனி பகவான் மூலிமா உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எல்லாருமே நீங்கள் ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.